ஹலோ மக்களே, welcome to நம்ம தமிழ் சீரியல் எக்ஸ்பிரஸ். எக்ஸ்க்ளூசிவ் இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பிக் ஷாக்கிங்கான ஒரு சேடான நியூஸ் தான். ரொம்ப பாப்புலரான ஒரு பிரைம் டைம் சீரியல்ல இருந்து ஒன் ஆஃப் the hero வந்து குவிட் ஆகியிருக்காங்க. என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோ அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஜீ தமிழில் கரண்டாக 7:30 to 8:30 rock பண்ணிட்டு இருக்காங்க கெட்டி மேளம் சீரியல். இதில் டோட்டலாக மூணு லீட்ஸ். அதில் ரெண்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் சிப்பு அண்ட் ஆக்டர் விராத். இவங்க ரெண்டு பேருக்கும் பேர்லாம் ஆல்ரெடி செட் ஆகியாச்சு, யாருக்கு யார் பேர் அப்படின்னு சொல்லி. பட் இதில் கவின் கேரக்டர் ஒரு மாதிரி ஒன் சைட் லவ் மட்டும் பண்ணிட்டு லவ் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப சேடாகவே காமிச்சிட்டு இருந்தாங்க. எனக்குமே வந்து ஆக்டர் சங்கரேஷ் அவர்கள் பண்ண கேரக்டர்லேயே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு கவின் கேரக்டர். ஈவன் கவின் அஞ்சலி அந்த காம்போ சீன்ஸ் எல்லாமே ரொம்ப ரசிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஃபியூ டேஸாகவே அவர் வந்து எபிசோட்ல காட்டல. லாஸ்ட்டாக வந்து நான் கூட நினைச்ச கவினோடைய அப்பா கேரக்டர் தான் எப்படியும் சேஞ்ச் பண்ணுவாங்க, ஏன்னா அவர் வந்து ரீசெண்டாக ஹெல்த் இஷ்யூஸ்னால இறந்துட்டாங்க இல்லையா? ஸோ அவங்களுடைய ரிப்ளேஸ்மெண்ட் தான் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது சடனாக கவினையே வந்து ரிப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. எஸ், இப்போ தான் ஜஸ்ட் நான் ப்ரொமோ பார்த்தேன். ப்ரொமோவில் வந்து மகேஷ்க்கு கவினை பற்றின ஒரு இன்ட்ரோ மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. கவின் யார்? ஸோ மகேஷும் கவினும், சாரி, அஞ்சலியும் கவினும் தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த டைமில் கவினோடைய ஃபேஸை லைட்டாக பிளர் பண்ண மாதிரி நமக்கு வந்து காமிக்கிறாங்க. ஸோ கிளியராக ஃபேஸ் தெரியலனாலும் அது வந்து நம்ம சங்கரேஷ் அவர்கள் இல்லை அப்படின்றது மட்டும் கிளியராக தெரியுது. ஸோ சடனாக சீரியல்ல இருந்து விலகியிருக்காங்க. ஈவன் அவங்க பண்ண இன்னொரு தமிழ் சீரியலான நீ நான் காதல் சீரியலோடைய லாஸ்ட் டே ஷூட்டும் முடிஞ்சிருச்சு. ஸோ பேக் டு பேக் ரெண்டு தமிழ் சீரியல்ல இருந்தும் அட் ஏ டைமில் வந்து அவருடைய போர்ஷன்ஸ் ஓவர் ஆகியிருக்கு. இப்போ வந்து அவங்க தெலுங்குல ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கு. சின்ன மருமகளுடைய ரீமேக்கான அந்த சீரியலில் ஹீரோவாக பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை டேட் இஷ்யூஸ் ஏதாவது என்னன்னு தெரியல, நான் இப்போ தான் கேட்டிருக்கேன். ஸோ ஒன்ஸ் ரிப்ளை வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். எனிவேஸ், கவினா வந்து நம்ம சங்கரேஷை ரொம்ப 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 மிஸ் பண்ண போகிறோம். ஸோ நியூ கவினா யார் வராங்க அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஆக்சுவலாக ஃபேஸ் வந்து நான் பார்த்தா மாதிரி தான் இருக்குது, பட் அது பிளர்ராக இருக்கிறதுனால கிளியராக தெரியல. ஸோ ஒன்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். யாரெல்லாம் கவினா ஆக்டர் சங்கரேஷ் அவர்களை ரொம்ப மிஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.